ஐயையோ, என்னடா இப்படி வழுக்குது? நான் வீழுவேன். ஐயோ, இதெல்லாம் நமக்கு தனிப்பட்டு வராது. ஏய் மம்மி, வளர்த்த கண்டோனே பல நாள் வளர்த்த மகனை விட்டு மேலேறிட்ட பாத்தியா? பெஸ்ட் மம்மி அவார்டு உனக்கு தான் கொடுக்கணும். அப்படியே இரு மம்மி, உன் வார புரிந்தா குறுக்கு டேடி பயிராரு பாத்தியா? நல்ல குடும்பம்டா.
கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்டேட் ஆகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடனடியா தெரிய வரும். வாங்க இப்ப
ஆகா, விழுந்துட்டான்டா. தாண்டா சரியான டைம். தூக்குடா மச்சான், தூக்கே. அவ்வளவுதான், வந்த வேலை முடிஞ்சு. நீயே போய் அந்த ரிங்க பொறிக்க. நம்மளை தான் தேடுறான்னு நினைக்கிறேன். ஒளிஞ்சுப்போம். கரெக்டான டைம்ல என்ட்ரி கொடுப்போம். ஓகே, இப்ப குரு என்ட்ரியா? என்ன ஓனரை தனியா சாப்பிட்ற மாதிரி இருக்குதே. அம்மா இருமா, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். டேய், கொஞ்சம் தண்ணி குடுறா, ரொம்ப தாகமா இருக்கு. கரெக்டா குடுறா. ஆ, அப்படி எடுத்து வாயில வச்சு நான் பாட்டில். இந்த தண்ணி குடிக்கிற சுகம் இருக்கே, இந்த வெயிலுக்கு என்ன ஒரு சந்தோஷம். அது கரெக்டா குடுறா, அது கரெக்டா. ஆ, வாயில வாயில, ஆ, அப்படிதான் வாயில போடு நல்லா. ஆ, நேபாளி நிக்கி நல்லா தண்ணி குடிக்கிறான்ப்பா. நல்ல மனுஷனா இருக்கான் ஐயா.
தேங்க்ஸ்பா, ரொம்ப தேங்க்ஸ்பா, என் பிள்ளைக்கு தண்ணி கொடுத்ததுக்கு. நீ நல்லா இருப்ப.
இருமா, இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறான். கரெக்டா குடுறா. இப்பதாங்க நீ கரெக்டா குடுக்குற. நேபாளி நிக்கிறா, நீ நிக்கிறா. மாப்பிள, இந்த பக்கம் பாரு மீனா நான் பிடிக்கிறேன், அந்த பக்கம் பாரு மீனா நீ புடி. நம்ம ரெண்டு பேரும் பிடிக்கிற மீனா வீடியோ பிடிச்சிட்டு போய் மோட்டிவேஷன் வீடியோ போடுவாங்க. என்ன தெரியுமா போடுவானுங்க? நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கணும்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். பேக்ரவுண்ட்ல தனி ஒரு மியூசிக் வேற.
நாங்களாம் ராணுவ படை, லேடிஸே ராணுவ படை, தெரிஞ்சுக்கினியா?
இந்தாம்மா, ஏய், எதுக்கும்மா பேக்கு தூக்கி உள்ள போட்ட? ராணுவ பட, சுந்தர் சி நடிச்ச படம் ஐந்தாம் பட. உங்களுக்கும் பேச தெரியுமா? இந்த அவன் பேக்க பிடிப்போ. சே சே சே, சே, வர வர ஆம்பளைங்களுக்கு பாதுகாப்பே இல்லப்பா. எல்லாருமே அப்படி இருப்பாங்க. இந்தாம்மா, ஏய், அங்க பார்த்து போம்மா, காவால விழுந்துடாத. அங்கிட்ட எங்க ஆடிட்டு போறான் அந்த முதல வாயன்? எப்படியோ கார்ல அடிபட்டு சத்தியம் ஆக போறான். ஏதாச்சும் ஒண்ணுன்னா அவங்க அம்மா காரி ஒருத்தரை கூட இந்த ஏரியாலே இருக்க விட மாட்டான். எதுக்கு வம்பு? அவனை அப்படியே அணை கட்டி இந்த பக்கம் திருப்பி விடுவான். அடே, அப்படியே போனேன்னா தோலை உரிச்சு பாரதி போட்டு தொகோட்டுவானுங்க. போடாங்கிட்டு. ஸ்டாப் ஸ்டாப், முதல்ல வாய வழி தவற இந்த பக்கம் வந்துட்டாரு. யாரும் பதற வேண்டாம், பயப்பட வேண்டாம், காருக்குள்ளேயே இருங்க. யாராவது செல்ஃபி எடுக்கணும்னு ஆர்வ கோளாறுல குட்டை குழப்பி காரியத்தை கெடுத்துறாதீங்க. ஏற்கனவே குட்டை எங்க இருக்குன்னு தெரியாம தான் குழம்பி கிடக்கா. அப்பாடா, வழி எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாட்டா. அடே, மெல்ல போடா, குப்பை வந்து பல்ல உடைச்சுக்காத. பானிபூரி வாங்கி கொடுத்தா தான் நான் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா வர மாட்டேன்.
டேய் அண்ணா, ப்ளீஸ்டா, அட்லீஸ்ட் பேல் புரியாது வாங்கி கொடுடா. டேய் அண்ணா, எனக்கு ஒரு காலம் வரும்டா, அன்னைக்கு இருக்குடா அவனுக்கு சோம்பம் பொடி தலையா. இவளை கட்டுனதுல இருந்து வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. இவளை எப்படியாவது முடிச்சு விட்டுடணும். கொஞ்சோண்டு பால் கேட்டா கூட நான் குடிச்சிடும்னு பாலில் எச்சி திருப்பி வைக்கிறான். இவளை அந்த பாக்ஸுக்குள்ளேயே வச்சு பாலை ஊத்திட வேண்டியதுதான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவன் மூச்சு அழுகி உள்ள செத்துடணும். சரி, அப்புறம் தொல்லை இருக்காது. டேய் கத்தாரா, அவனுக்கு வேணாமா கூட்டணும் வரணும். அந்த அம்மா உனக்கு வேணாண்டா. ஊசி கிசிய போட்டுருவாங்களோ? டாக்டரையா, டாக்டரையா, தயவு செஞ்சு ஊசி போட்டாங்க டாக்டரையா. பதில் சரியில்லாத மாதிரி ரெண்டு நாளா நடிச்ச டாக்டரையா. சிக்கன் போடலன்னு என் ஓனர் கூட்டி வந்துட்டான். தயவு செஞ்சு ஊசியை போட்டுறாதீங்க, என் ஓனர்கிட்ட ஊசி போட்டேன்னு சொல்லி சும்மானாவது சொல்லுங்க டாக்டரையா, என்னை காப்பாத்துங்க.